அட பாவீங்களா, ட்ரெயின்லேயே குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கீங்க. அப்பர் படத்தில் ஒருத்தர் கால் நீட்டி படுக்கிறதுக்கே கஷ்டமா இருக்கும். இதில் நீங்கள் மூணு பேர் ஒன்றா படுத்துனுக்கிறீங்க, எப்படிங்க?
இப்படி சாமர்த்தியமா தொழில கத்துக்கிட்டு சைன் பண்ணியிருக்கோம்யா.
நண்பர்களே, உங்களுக்கு ட்ரெயினில் சீட்டு கிடைக்கலனா நீங்கள் எங்கே உட்காந்துன்னு வருவீங்க? ஒன்று படிக்கட்டில் உட்காந்துன்னு வருவீங்க, இல்லை சீட்டு கீழே உட்காந்துன்னு வந்துடுவீங்க. ஆனால் நம்ம வடக்கு நண்பர்கள் எங்கே உட்காந்துன்னு வராங்கன்னு நீங்களே பாருங்கள்.
और ट्रेन के बाथरूम में देखिए कितने सारे लोग सफर कर रहे हैं।
வடக்கு நண்பர்களே, நீங்கள் இடம் கிடைக்கலன்னு டாய்லெட்டில் உட்காந்து வரீங்க. சரி, பேசஞ்சர்ஸ்க்கு வயிற்ற கலக்குச்சுன்னா அவங்க எங்கே உட்கார்றது?
I don't care.
நண்பர்களே, நீங்கள் பார்த்துருக்கீங்களா, எல்லா ட்ரெயின்லேயும் ஹாப்பி ஜேர்னின்னு எழுதி ஓட்டியிருப்பாங்க. கொய்யால இந்த மாதிரி வடக்கன் சோடெல்லாம் ட்ராவல் பண்ணால் ஹாப்பி ஜேர்னி இல்லை, அத்தோட நம்ம சோலி முடிஞ்சு போச்சு. நான் ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நான் காலேஜ் படிக்கும்போது மாதத்துக்கு ரெண்டு நாள் வீட்டுக்கு வந்து போகிறது பழக்கம். அப்படி அன்னைக்கு ஒரு நாள் காலேஜிலேருந்து வீட்டுக்கு ட்ரெயினில் பிரயாணம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஒரு சம்பவம் நடந்து போச்சு.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
சொல்லுங்க.
அது என்ன சம்பவம்னா, நான் எப்போ எங்கே எதில் போனாலும் ஜன்னல் ஓரமாக தான் உக்காந்து போவேன். அப்படி அன்றைக்கும் ஜன்னல் ஓரமாக தான் உக்காந்து வீட்டுக்கு ட்ரெயினில் போயின்னு இருந்தேன். அதுவும் அந்த ஜன்னல் சாதா ஜன்னல் இல்லை, எமர்ஜென்சி எக்ஸிட்டுக்காக கம்பியே இல்லாமல் ஒரு ஜன்னல் இருக்கும் பாருங்க, அது பக்கத்தில் உக்காந்து இருந்தேன். சரி, காற்று நல்லா சில்லு சில்லுன்னு அடிக்குதேன்னு மூஞ்சுக்கும் கொஞ்சம் காற்று வாங்கலான்னு லைட்டாக மூஞ்ச வெளியே நின்றேன். அந்த நேரம் பார்த்து ஏதோ ஒரு வடக்கு நண்பர் ரோஜா பாக்கு, நிஜாம் பாக்கு, பான் பிராக்குன்னு எல்லாத்தையும் மென்று தூன்னு துப்பியிருக்காரு. அது சத்துன்னு என் கன்னத்திலே வந்து அடிச்சிருச்சு.
நண்பர்களே, வேற ஒன்றும் இல்லை, என்னடாச்சுன்னா ஒரு
அந்த சம்பவம் நடந்து அஞ்சு வருஷத்துக்கு மேலாச்சு. பட் இன்னும் என்னால் அதை மறக்கவே முடியலை. ட்ரெயினை நினச்சாலே அந்த பாக்கு தான் ஞாபகத்துக்கு வருது.
நான் என்ன பண்ண?
சரி, இப்போ நம்ம கண்டென்ட்டுக்குள்ளே போவோமா?
விமான கவனத்திற்கு வண்டி எண் பூஜ்ஜியம் இரண்டு ஆறு ஐந்து மூன்று சென்னை எக்மோர் இருந்து வில்லுப்புரம் விருதாச்சலம் வழியாக திருச்சிராப்பள்ளி.
மாமா மறுக்கையா.
நண்பர்களே, இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, வட நண்பர்கள் மடத்தனமாக பண்ண ஒரு சில விஷயங்களை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை லைக் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்களாம் வீடியோவுக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் தயவு செஞ்சு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
நான் கூட சாமி ஊர்வலம் தான் நினைச்சேன், பார்த்தா இறுதி ஊர்வலம். டெத் டேவை பர்த்டே மாதிரி செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அங்க பாருங்க, ஒருத்தர் பாடியோட ஜோடியா செல்ஃபி வேற எடுக்கிறாரு.
சேராமல் போனால் வாழாமல் போவேன்.
दिख रहा है भगवान मंदिर लिखा हुआ है।
चलिए माला पहनाइए एक दूसरे को।
हम भी लव मैरिज में फसल, हमको भी काम भी अब कर
रुको रुको, नहीं नहीं, पहले पति को प्रणाम करेगा। करो पति को प्रणाम।
பாத்தீங்களா, கடன் கொடுத்தவர் கடன் வாங்கினவரோட ஒய்ஃபையே கல்யாணம் பண்ணின்னு வந்திருக்காரு. இதுல இருந்து என்ன தெரியுது? கடன் அன்பை முறிக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அது சுத்த பொய். கடன் அன்பை சேர்த்து வைக்கும்.
அவன் அப்படியே இங்கே மண்ணு மச்சான், யாரா இவனுங்க, எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
இதுதான் நம்மளுக்கு புதுசா?
அவங்க கிட்ட யாராச்சும் சொல்லி புரிய வைங்க, பொண்ணுங்களை ஃபாலோ பண்றது பொண்ணுங்களை கிண்டல் பண்றதெல்லாம் கெத்து இல்லைன்னு. யாருங்க கொத்தனார சமையல் மாஸ்டர்னு சொல்லி கூட்டின்னு வந்தது? பாருங்க, கலவையை கலக்கிற மாதிரி கேசரியை போட்டு கலக்கிட்டு இருக்காரு.
Brother, ew. What's that?
போர் அடித்தா வீட்டில் ஹஸ்பண்டுக்கு விதவிதமாக சமைச்சு போடுங்க. அதை விட்டுட்டு இப்படி நடு ரோட்டில் வந்து நின்று ரீல்ஸ் போடாதீங்க. ஏன்னா வண்டி ஓட்டின்னு வரவங்க எந்த காண்டில் வண்டி ஓட்டின்னு வருவாங்கன்னு தெரியாது. லைட்டாக தட்டினா பட்டுன்னு போயிடுவீங்க.
Biryani. It's a Parle G biryani. Can you believe it? हमने बनाई है पार्ले जी बिरयानी। Looks great, right? हमने इसके मसाले में इन्फ्यूज किया है पार्ले जी बिस्किट्स। जी हाँ, और पूरी बिरयानी।
விதவிதமாய் வித்தியாசமாய்.
இதை சாப்பிட்றவனுக்கு விடிய விடிய ஆகி தான் போங்க. அவ்வளோதான் நண்பர்களே, வீடியோ முடிஞ்சுச்சு. மீண்டும் அடுத்த வாரம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மறக்காமல் இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கீழே கமெண்ட்டில் சொல்லிடுங்க.